லாஸ்ட் வீக் வந்து நம்ம காளான் வளர்க்குறதுக்கு தேவையான கிட்டு எல்லாம் கொடுக்க போகிறோம் 500 ரூபாய்க்கு, அதை வச்சு நம்ம வந்து வீட்லேயே காளான் வளர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 30க்கு மேலே வந்து ஆர்டர் வந்தது. இன்னைக்கு வந்து நம்ம அதில் ஒரு 20 ஆர்டரை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா நம்ம கிட்ட சீடு கம்மியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு 20 ஆர்டர் மட்டும் நம்ம இந்த வாரம் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். மிச்சம் இருக்கிற ஆர்டர் வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்டிங்லேயோ இல்லை நெக்ஸ்ட் வீக் எண்டிங்லேயோ வந்து இனிமேல் வர ஆர்டரையும் சேர்த்து வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இந்த கிட்டில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம லாஸ்ட் வீடியோலேயே வந்து போட்டிருந்தோம். காளான் விதை, அதுக்கப்புறம் வந்து ஃபார்மலின், அதுக்கப்புறம் வந்து கார்பன் டேசிம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட், அபோவ் 51 மைக்ரான் இருக்கிற திக்னஸ் இருக்கிற ஒரு 5 வந்து காளான் பேகு கவர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேக் தொங்க விடுற அளவுக்கு வந்து கயிறு, இது எல்லாமே வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அந்த கிட்டு எல்லாத்தையுமே வந்து பேக் பண்ண போகிறோம். நம்ம இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்றதுனால நமக்கு எப்படி டெலிவரி பண்ணுறது, எதில் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இனிஷியலாக வந்து இந்த மாதிரி ஆயில் பாக்ஸோ இதில் தான் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து நமக்கு இந்த எல்லாத்தையும் பேக் பண்ணுற அளவுக்கு ஒரு அட்டை பாக்ஸ் வந்து நாங்கள் ஆர்டரே வந்து கொடுத்துருக்கோம். அவங்க நெக்ஸ்ட் வீக் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுவும் பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும், 200 தான் வந்து மினிமம் பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லி ஆர்டர் கொடுத்தாச்சு. அது வந்து அடுத்த வாரத்தில் தான் வரும். அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஆர்டர் மட்டும் வந்து நாங்கள் இதில் வந்து டெலிவரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் நீட்டாக நம்ம வந்து நமக்குன்னு இதுக்குன்னே செஞ்ச பாக்ஸில் வந்து அளவு கொடுத்து செய்ய சொல்லியிருக்கோம். அந்த பாக்ஸில் வந்து டெலிவரி பண்ண போகிறோம். இது கொஞ்சம் இதுக்கு அதுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. இது வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம போட்ட எஸ்டிமேஷனை விட எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்ட்ரா தான் கொரியர் சார்ஜ் வரும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் எல்லாம் இது நடக்கிறது தான். முதல்ல பார்த்தீங்கன்னா விதை வந்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மலின். ஃபார்மலின் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஏன் ஆர்கானிக்காக பண்ண முடியாத வெதர், ஏன் கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, ஃபார்மலின் வந்து ரொம்ப கெடுதல், இது வந்து ஒரு பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. கரெக்ட் தான். இப்போ நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட்ல வந்து கவர்மெண்ட் சைடில் ப்ரொவைட் பண்ணுற ட்ரைனிங்லேயே வந்து ஃபார்மலின் தான் வந்து கொடுக்குறாங்க. நான் அதுக்காக நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். இதை வந்து நம்ம ஒரு கம்மி அமௌண்ட் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த கொடுக்குற 200 ml வந்து இந்த 1 கிலோ விதைக்கு நம்ம எவ்வளோ யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 75லேருந்து 80 ml மட்டும் தான் ஃபார்மலின் யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அந்த ஒரு 100 லிட்டர் தண்ணியில் ஒரு 80 லிட்டர் தண்ணி இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு 75 ml இல்லை 80 ml போட்டால் நீங்கள் இந்த ஃபார்மலின் வந்து போதுமானது. அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இன்னொரு விஷயம், காளான் வளர்கிறதுக்காகவோ காளானுடைய காளான் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம இந்த ஃபார்மலின் வந்து யூஸ் பண்ணல. நெக்ஸ்ட் வந்து அந்த வைக்கோலை வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு, ஏன்னா வைக்கோலில் வந்து நிறைய கிருமிகள் இருக்கும். அந்த கிருமிகளை வந்து நம்ம அழிக்கிறதுக்காக தான் இந்த ஃபார்மலின் வந்து யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபார்மலின் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நம்ம 20-25 நாள் கழிச்சு தான் நமக்கு காளான் வரப்போகுது. ரொம்ப கம்மி அமௌண்ட் ஆஃப் ஃபார்மலின் தான் வந்து நம்ம தண்ணியில் யூஸ் பண்ணுறோம். அதனால இது வந்து பெருசாக பிரச்சனை இருக்கிறதா தெரியல. அதனால தான் நம்ம கவர்மெண்ட்டும் இதை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. நான் எப்பயுமே வந்து ஆர்கானிக் முறையில தான் வந்து எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணுவேன். நானும் அப்படி தான் பண்ணுறேன். பட் இருந்தாலும் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து இனிஷியலாக நீங்கள் பண்ண போகிறீங்க, ஒரு ட்ரையல் பார்க்க போகிறீங்க அப்படின்றவங்களுக்கு வந்து எடுத்த உடனே பாயிலிங் மெத்தடில் பண்ண முடியுமா, அவங்களுக்கு வந்து அந்த டபராவாக இருக்கட்டும், அடுப்பு வைக்கிற இதெல்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்றது வந்து தெரியாது. அவங்களுக்கு சும்மா ட்ரையல் பார்க்கறதுக்காக இந்த கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபர்தராக பெருசாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பாயிலிங் மெத்தடில் பண்ணுங்கள். ஒரு பிரதர் கமெண்ட் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன், ஃபார்மலின் வந்து ரொம்ப கெடுதல், அதுக்கு ஏதாவது ஆல்டர்னேட் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளோட வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்காக தான் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ணியிருப்போம். பட் இது ட்ரையல் பார்க்குறவங்களுக்காக மட்டும்தான் இந்த ஃபார்மலினை வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். மற்றபடி ஆர்கானிக்காகவே பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கவரில் வந்து பேக் பண்ண போகிறோம். ஏன்னா இது சப்போஸ் லீக் ஆச்சு அப்படின்னா கண்ணெல்லாம் கொஞ்சம் எரிய ஆரம்பிச்சிடும். லீக் ஆகாது, நல்லா டைட்டாக தான் வந்து போட்டிருக்கோம். சும்மா ஒரு சேஃப்டிக்காக நம்ம ஒரு கவர்லேயே வந்து போட்டுப்போம். இது கார்பன் டேசின் பவுடர், ஒரு 10 ரப்பர் பேண்ட். ஸோ 2 6 7 9 10 12 13 ரப்பர் கூட போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரப்பர் பேண்டில் போய் என்ன ஆயிரப்போகுது. ஸோ இது மூணுத்தையும் வந்து உங்களுக்கு ஒரு பேக்கிங்கை வந்து பண்ணிப்போம். சப்போஸ் இந்த கெமிக்கல் வந்து உங்களுக்கு லீக் ஆச்சுனாலும் எந்த வித பாதிப்பும் யாருக்குமே இருக்காது, கீழேயும் வந்து லீக் ஆகாது. அதுக்காக தான் வந்து ஸோ இப்படி பண்ணுறோம். ஒரு சேஃப்டி பர்பஸ் தான். கெமிக்கல் லீக் ஆகி அந்த பாக்ஸ்லாம் இதுவாகிடுச்சுன்னா கொஞ்சம் பாக்ஸ் வந்து நனைஞ்சிரும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக. இந்த கவரை மறுபடியும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து அது இல்லை, என்னால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னா நான் இந்த கவரை தவிர்த்து நான் உங்களுக்கு ஒரு கவர் வந்து எக்ஸ்ட்ராவே கொடுக்குறேன். 5 கவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன்னா ஸோ அதோட சேர்த்து உங்களுக்கு இது இல்லாமல் உங்களுக்கு 5 கவர் கொடுக்குறேன். மொத்தம் 6 கவர் கணக்கு வரும். ஆனால் இதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 1 2 3 4 5 கவர். ஸோ அதில் 5 கவர், அது 1 + 6. நீங்கள் அந்த கவரும் யூஸ் பண்ணலாம். அந்த கவரை தயவு செஞ்சு தூக்கி போட்டுறாதீங்க, அதுவும் உங்களுக்கு யூஸ் இருக்கும்.
ஸோ எல்லாத்தையுமே வந்து வச்சாச்சு. இன்னும் ஏதாவது மறந்துட்டுமா? ஓகே, வேறு எதுவும் கிடையாது, எல்லாமே வந்து வச்சாச்சு. காளான் விதை, அப்புறம் வந்து carbendazim powder, rubber band, formalin, அதுக்கப்புறம் வந்து கவர். ஓ, ஒன்று ஏதோ மிஸ் ஆகுது. ஓ ஓகே, கயிறு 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 முக்கியம். ஸோ தொங்க விடுறதுக்கு கயிறு. இந்த ஒன்று ஒன்றுத்துல நீங்கள் மினிமம் வந்து 3 பேக் வந்து தொங்க விடலாம். அதிகபட்சம் 4 பேக் கூட தொங்க விடலாம். அப்படி 4 பார்த்தீங்கன்னா கூட 1 2 3 மொத்தம் 12 பேக் வந்து நீங்கள் தொங்க விடலாம். என்ன கேட்டிங்கன்னா ஒரு 9 பேக் தொங்க விடுங்க போதும். சப்போஸ் எக்ஸஸாக வர ரேஞ்சில் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா யூஸ் ஆகும். இப்போ ஃபார்மலின் வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் வந்து ஒரு 75-80 ml use பண்ணீங்கன்னா போதுமானது. வைக்கோல் வந்து எவ்வளோ போடணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ ஒரு ரோல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோலில் கால் ரோல் போடுங்க, உங்களுக்கு வந்து அதுவே சரியாக போயிடும். ஃபார்மலின் மிச்சம் இருக்கிற ஃபார்மலினை நீங்கள் இப்போ இந்த பேக் போட்டு வைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ பேக் போடுறதுக்கு முன்னாடியே இந்த ஃபார்மலின் யூஸ் பண்ணி தண்ணி கலந்து அந்த இடத்த வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணிடுங்க. ஃபியூமிகேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபார்மலின் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் கெட்டு போக போகிறதில்ல, அதனால தான் உங்களுக்கு அதை நிறைய கொடுத்துருக்கேன். தண்ணியில் யூஸ் பண்ணும்போது கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ கம்ப்ளீட் காளான் கிட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த கிட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ கயிறு, cover, formalin plus rubber band, carbendazim powder அதுவும் பேக் பண்ணி வச்சாச்சு. 1 கிலோ விதை. ஸோ எல்லாமே வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பேக் பண்ணிடலாம். பேக் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லா இடத்துலையும் வந்து நம்ம டேப் அடிச்சோம். ஸோ இந்த சைடும் பின்னாடி பக்கமும் ஒரு சேஃப்டிக்காக அடிச்சுப்போம். இது அடிக்கணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் அடித்தா ஒரு சேஃப்டி தான். ஸோ ஒரு கிட்டு ரெடி ஆயாச்சு. ஸோ இதுக்கு மேலே வந்து நம்ம ஒரு பேப்பர் வச்சு அட்ரஸ் எழுதிட்டா கொரியர் வந்து வந்துடும். ஸோ இந்த கொரியர் போட்டோடனே உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் அந்த ஸ்லிப் வந்து அனுப்பி விட்டுருவேன். ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிட்டாவும் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஒரே பாக்ஸில் போட்டுடலாம். ஸோ 2 பாக்ஸ் நம்ம போட்டு அதை வந்து அவங்களுக்கு அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரே பாக்ஸில் கூட நம்ம போட்டு கூட கொரியர் பண்ணிடலாம். அப்படிதான் பண்ண போகிறோம். இதில் வந்து இப்போ நம்ம 2 கிட் வந்து வைக்க போகிறோம். ஸோ இதில் தாராளமாக இடம் பார்த்தோம், ஏன்னா பெரிய பெரிய பாக்ஸ் தான்.
ஓகே, 2 கிட்டு. அப்போது 2 கிலோ விதை. ஒன்று பார்த்தீங்கன்னா அரை கிலோ விதை வரும். ஒரு 490 கிராம் 480 கிராமுக்கு மேலே தான் வரும். ஸோ நம்ம 4 கிலோ 4 விதை வந்து வச்சாச்சு. ஸோ 2 கிலோ விதை. கெமிக்கல், ஸோ ஃபார்மலின் நம்ம வந்து 2 இது வைக்கணும்னு கூட இல்லை. இதில் வந்து 400 ml formalin வந்திருக்கு. இதே மாதிரி இதையும் வந்து கவர்லேயே போட்டு பேக் பண்ணிப்போம். ஒரு சேஃப்டி பர்பஸ் தான், லீக் ஆகாது. பட் இருந்தாலும் இதில் நம்ம போடும்போது ஒரு சேஃப்டியாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை. ஸோ இதுக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து 30 கிராம் வந்து போட்டிருக்கோம். ரப்பர் பேண்டு ஒரு 25 ரப்பர் பேண்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வந்து இது பண்ணியாச்சு. மடிச்சு 1 2 3. இதுக்கு வந்து நம்ம 6 கயிறு வைக்க போகிறோம். ஆல்ரெடி 3, இது ஒரு 3 6. 2 கிட்டுக்கு தான் இந்த பாக்ஸ் அப்படியே பாருங்க பர்ஃபெக்டாக இருக்குது. 2 கிட்டுக்கு இது. சரி, ஓகே. அடுத்த முறையிலேருந்து நம்ம ஆர்டர் பண்ணியே எடுத்துப்போம் வேறு கிட், வேறு அட்டை பாக்ஸு.
ஸோ பேக்கிங் எல்லாமே முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து அட்ரஸ் எழுதி அந்த பாக்ஸில் ஒட்டி கொரியர் பண்ணிட்டோம் அப்படின்னா போக வேண்டிய இடத்துக்கு நாளைக்கே போயிடும். பேக்கிங்கும் முடிஞ்சது, அதுக்கு மேலே அட்ரஸும் ஒட்டியாச்சு. இப்போ டேரெக்டாக நம்ம கொரியர் ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியது. இப்போ நம்ம போடுற மொத்த கிட்டுமே வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் வந்து போகுது. ஆனால் இந்தியா முழுக்கவே நம்ம வந்து கொரியர் மூலியமாக அனுப்ப முடியும். உங்களுக்கு வந்து இந்த காளான் கிட்டு தேவை, உங்களுக்கும் வந்து காளான் வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதுக்கான பொருள் கிடைக்காம அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த காளான் கிட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கிட்டு வாங்குறது மட்டும் இல்லாமல் காளான் எப்படி வளர்க்குறதுன்ற முழு கைடன்ஸும் நானே உங்களுக்கு ஃப்ரீயாகவும் சொல்லித் தருவேன். இப்போ இந்த கிட்டு வாங்கின எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டாங்க. எல்லாருக்குமே வந்து நான் கிளியர் பண்ணி சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் கிட்டு வந்ததுக்கப்புறமும் எனக்கு கால் பண்ணுங்கள், எப்படி வந்து இதை ப்ராசஸ் பண்ணி எப்படி பேக் போடுறதுன்னு நான் சொல்லிக் கொடுக்குறேன்றதை சொல்லி தான் வந்து கிட்டே அனுப்பியிருக்கேன். இந்த கிட்டை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்து நம்ம கொரியரில் வந்து போட்டோம். ஆல்மோஸ்ட் சனிக்கிழமையாக வந்து நிறைய பேர் ரிசீவ் பண்ணிட்டாங்க. அதில் ரிசீவ் பண்ண ஒரு பிரதர் வந்து நம்மளுக்கு வீடியோ தமிச்சிருந்தாங்க.
இந்த கிட்டு பாருங்கள், எந்த ஒரு டேமேஜுமே இல்லை யாருக்குமே இது வரைக்கும். சேஃபாக தான் வந்து போயிடுச்சு. அந்த கெமிக்கலும் வந்து பெருசாக வந்து லீக் ஆகலை. அதனால் சேஃபாக வந்து எல்லா கொரியருமே வந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்கவே. உங்களுக்கும் இந்த மஷ்ரூம் கிட் தேவைப்படுது அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.